Vaa Tamizha Vaa.
சின்னத்திரை ஆண் ரசிகர்கள் மற்றும் சின்னத்திரை நடிகைகளோடு பேசிக் கொண்டிருக்கிறோம்.
பெண்கள் கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ ரொம்ப மாறி போயிருக்கு. நான் இருந்த காலத்துல, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தபோது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு கதை அம்சத்தோட இருந்தது. நான் நடுவில் நிறுத்தினத்துக்கு காரணமே அந்த சீரியல்லாம் வர அந்த கண்டென்ட் பிடிக்காம இருந்ததுனால தான் இதெல்லாம் போய் நம்ம நடிக்க வேண்டாங்கிறதுனால நான் பின்வாங்கினேன். இப்போ வந்து நிறைய அந்த மாதிரி தான் இருக்கு. அது மாத்திரம் இல்லை, நிறைய என்னெல்லாம் காட்டக்கூடாதோ அதெல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஸ்க்ரீன் கையில இருக்கிறதுனால அவங்க எதை வேணா பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய இப்போ விஷயங்கள் தெரியுது. நம்மளை விட ரொம்ப உயர்ந்தவங்களா இருக்காங்க யங்ஸ்டர்ஸ். பட் ரொம்ப உயர்ந்தவங்களா இருந்தா கூட ஒரு நாளைக்கு கீழே விழும்போது டபால்னு பெருசா அடிபடும்.
ஏன் கீழே விழுகணும்?
இல்லை, விழாம இருக்க முடியாது. நம்ம அந்த இடத்துல எப்படியுமே ஊஞ்சல் வந்து இப்படி ஆச்சுன்னா திருப்பி இந்த பக்கம் போய் தான் ஆகணும்.
ஓகே, ஊஞ்சல் ஓகே தான். நான் சொல்கிறது இப்போ நீங்கள் ஒரு இடத்துல குடும்பங்கள் பார்க்கிற ஒரு விஷயங்கள் தான் தொலைக்காட்சி தொடராக இருந்துச்சு, அதுலேருந்து மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. மாறி இருக்கனால தான் இவ்வளவு புதிய ரசிகர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க உங்களுக்கு, இல்லையா? நம்ம வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு ஆண்கள் இவ்வளவு இளம் இளைஞர்கள் இதை பார்க்குறாங்கன்னு சொல்லி தான் நீங்கள் நம்பியிருப்பீங்களான்னு தெரியல.
எனக்கு என்னமோ தோன்றது, இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கெல்லாம் மூச்சு விடுறதுக்கே டைம் இல்லாத போது சீரியல் பார்க்க எங்க நேரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. இல்லை அவங்க வந்து வேலைக்கு போகலையா இல்லை பொழுது போகலையான்னு தெரியல. இந்த மாதிரி சீரியல்ல உட்காந்துட்டு அவங்க இவ்வளோ டயத்தை ஸ்பெண்ட் பண்றாங்கிறத என்னால் நம்ப முடியல.
ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ
அப்பதான் அப்படிலாம் இல்ல அப்பத்தா, நான் காலைல காலேஜ் போயிடுவேன், மத்தியானம் பார்ட் டைம் ஜாப் போறேன், அதுக்கு போற நைட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்கும்போது உங்க சீரியல் பாக்குறேன்.
ம் ம்
நீங்க உங்க சீரியல் அப்பத்தா கேரக்டர் பட்டம்மாள் எம்ஏ பண்றீங்கல்ல, அந்த கேரக்டர் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலயும் ட்ரெண்டிங் ஆச்சு ஒரு வாரத்துக்கு. எப்படின்னா நீங்க ஒரு திருக்குறள் சொன்னீங்க, என்னென்று கொஞ்சார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை சென்னன்று கொஞ்சம் மகற்கு அப்படின்னு சொல்லி ஜனனி கிட்ட சொல்வீங்க. அப்ப நான் அதை நீங்க பேசின ஒரு டைலாக் நான் யோசிச்சு வச்சுட்டு பார்த்தேன். நீங்க நிறைய டைலாக் ஜனனிக்கு சொல்வீங்க, அட்வைஸ் எல்லாம், நீங்க இப்படிலாம் இருக்கணும் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. ஒரு சீரியல் நாங்க பாக்குறதுக்கு காரணமே அந்த ஒரு கதாபாத்திரம் எங்க மனதுல ஆழமா பதிஞ்சிரும். நான் என்ன நினைப்பேன்னா, நீங்க பேச நீங்க வந்து நடிச்சுட்டு போயிடுறீங்கன்னு நினைப்பேன் நானு. ஆனா நாங்க சாதாரண மக்களா உங்களோட பயணிக்கிறோம். எப்படின்னா, இப்ப ஒரு நாயகின்னு ஒரு சீரியல் போச்சு ஆனந்தின்னு, அந்த ஆனந்தியும் திருவும் அவ்வளவு காதலிச்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க, ஒண்ணு சேர முடியாம கடைசி கஷ்டப்படுவாங்க. சோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், இவங்க சேருவாங்களா மாட்டாங்களா, சேருவாங்களா மாட்டாங்களா. நானே ஒரு சீரியல் சில அழுதுருவா பார்த்தா. ஒரு சில பேர் நடிக்கும் போதெல்லாம் ஜனனி வந்து சக்தி திரத்துவான் பாத்தீங்களா, வீடு திரத்திடுவாரு. அப்பெல்லாம் எனக்கே கண்ணு கலங்கிடும். அவரை நம்பி வந்த ஒரு பொண்ணை திரத்தும் போது நான் அவ்வளவு ஃபீல் பண்ண வீட்டுல உட்காந்து எங்க அம்மா சொல்லி திட்டிங்க அந்த எல்லாருமே. ஒரு பெண்ணுக்கு தொடர்ந்து பிரச்சனை வருது. எபிசோட் ஒன்ல இருந்து ஐநூறு எபிசோட் வந்துட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை டெய்லி ஒவ்வொரு நாளுமே அந்த பொண்ணு சாதிச்சு நிக்கிறா. அதே மாதிரி துளசி தான் அண்ணன் மேல அவ்வளவு பாசமா இருக்கா. இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் நீங்க நம்ப மாட்டீங்க, எல்லா டைட்டில் சாங்கும் மனப்பாடமா தெரியும் எனக்கு. சன் டிவில காலைல பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு நேத்ரா வரையும் பார்க்காம டைட்டில் சாங் பாடுவேன். எல்லா கேரக்டர் பேரும் தெரியும், டேரக்டர் பேர் தெரியும், ப்ரொடக்ஷன்ஸ் கம்பெனி பேர் தெரியும். அப்படி வாட்ச் பண்ணுவேன். Instagramல எல்லாரையும் ஃபாலோ பண்றேன்.
சரி, நீங்க ஒரு நடமாடும் என்சைக்ளோபீடியா, நான் ஒத்துக்கிறேன்.
எல்லாரையுமே
உங்களோட இன்டெலிஜென்ஸ் நான் ரொம்ப பாராட்டுறேன். ஆனா நீங்க நீங்க சொல்றத பார்த்தா உங்களுக்கு சாப்பிடறதுக்கு டைம் இருக்காது, தூங்குறதுக்கு.
சாப்பிடுவோம். அப்பதான் சாப்பிடும் போது கயல் பார்ப்பேன், சாப்பிட்டு முடிச்சு ஃப்ரீயா இருக்கும்போது சுந்தரி.
அப்பதான் இங்க பாருங்க அப்பதா, உண்மையை சொல்றேன், நாளைக்கு எனக்கு செமஸ்டர் எக்ஸாம். ஆனா நேத்து நைட் நான் ஒன்பது மணிக்கு எதிர்நீச்சல் பார்த்தேன். நேத்து குணசேகரன் தண்ணி கேட்பாரு, அந்த சீன் பார்த்துட்டு சரி மீதி நாளைக்கு பாத்துக்கலாம் படிக்கணும், ஏன்னா கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரணும், அது என்னோட எய்ம். தொடர்ந்து அஞ்சு செம்ல கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன், ஆறாவது செம் அதுலயும் ஃபர்ஸ்ட் வரணும், அதையும் படிக்கணும், இதையும் முக்கியம்.
சூப்பர்.
நம்மளுடைய மன அதான் தான் எனக்கு நிறைய கஷ்டம் வந்திருக்கு லைஃப்ல. நான் உண்மை சொல்றேன், நிறைய பர்சனலா அனுபவிச்சிருக்கேன். அப்படி கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் சீரியல்ல இருக்க அந்த கண்ணு, அந்த கயல் சீரியல் ஒரு பாட்டு வரும், கண்ணே கண்ணே கண்ணின் மணியே நீ கேளம்மா, முன்னே தோன்றும் தடைகளை தாண்டி முன்னேறமா, அடையார் வாழ்வில் இங்கே தினம் போராட்டம் இல்லை. அந்த மாதிரி அந்த லைன் வரும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஆனந்தமா இருக்கும். அதான் அதை பார்த்து தான் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறுவேன், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அப்படியே அந்த கேரக்டரோட வாழ்வேன். அப்பத்தா ஒவ்வொருத்தர பற்றி நான் நினைச்சு, அது உங்க பட்டம்மாள் நீங்க வந்த புதுசுல உங்க கேரக்டர் ஏன் இந்த அம்மாவை அமைதியா வச்சிருக்காங்க. ஆனா நினைச்சேன் கண்டிப்பா இந்த அம்மாக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பம் இருக்கணும், இவ்வளவு பெரிய திருப்பம் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நீங்க பாவம் கோமால படுத்துட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவே எனக்கு கஷ்டமா இருக்கு அப்பத்தா, சாப்பிட முடியல அப்பத்தா. எங்க வீட்டுல சொல்லுவேன், இந்த அம்மா எப்ப திருப்பி பேசுவாங்கன்னு தெரியலையே, ஜனனி எப்ப மாறும் தெரியலையே வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு நீங்க நினைப்பீங்க சீரியல் பைத்தியம், அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், பத்து வருஷம் கழிச்சு நான் பார்ப்பேன். திருமதி செல்வத்தை ஆரம்பிச்சேன் என் பயணத்தை அபிதா மேடம் இருந்து இன்னைக்கு எதிர்நீச்சல் ஓடுது.
ஒரு ஒரு நிமிஷம் நீங்க சீரியல்லாம் பாருங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை, ரைட் பாக்குங்க. ஆனா நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு பெரிய ஒரு குறிக்கோளோட தான் படிச்சிட்டு இருப்பீங்க.
ஆசிரியருக்கு ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்பத்தா.
நீங்க இத்தனை சீரியல்லாம் பார்த்து இத்தனை இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு நீங்க படிச்சுட்டு நல்ல மார்க் வாங்குறீங்கன்னா, ஸோ அதுலயே ஃபோக்கஸ்டா இருந்து இதெல்லாம் தள்ளிட்டு நீங்க எந்த லெவலுக்கு போயிருப்பீங்க? நீங்க இப்ப இதனால இப்ப நீங்க பின் வாங்குறீங்களோன்னு
நான்
இல்ல அவரே சொல்ல அவரே
எனக்கு தோன்றதே.
பின்னாடி இப்ப ஐயா நீங்க ஜனனிக்கு எவ்வளவு அட்வைஸ் பண்ணிருப்பீங்க, சோ அதெல்லாம் நான் நிறைய கேதர் பண்ணி வச்சிருக்கேன்.
அவரே சொல்ல வர்றாரு கேளுங்க
நம்ம என் டைம் நான் வேஸ்ட் பண்ணவே இல்லை. அப்பத்தா
தம்பி. எவ்வளவு வா எனக்கு தெரிஞ்சு உங்க பேரன் கூட இவ்வளவு வாஞ்சி உங்களை அப்பதான் கூப்பிட்டுருக்க மாட்டான்.
மயிலாடுதுறை தானே அப்பத்தா பிறந்தீங்க, சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களா?
ஆமாப்பா, எஸ்,
அதெல்லாம் கேட்டு ஃபீல் பண்ண ரொம்ப நான்.
my goodness.
தம்பி, நீ வந்து என்னோட ஃபேனுன்னு சொன்னல, ஆனா இப்ப நான் உனக்கு ஃபேன் ஆயிட்டேன். ஐயோ ஐயோ.
அக்கா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
அந்த ஒரு சீரியல் பேர் சொல்லி ஒரு பாட்டு அப்படி ரெண்டு ரெண்டு வரி பாடினா என்ன பாடுவீங்க
காலை காலை பதினோரு மணிக்கு தாலாட்டு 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 தாயே நீ தாலாட்டு. பதினொன்று முப்பது மகராசி ஏலே ஏலம்மா ஏலே ஏலம்மா மகராசி வந்தாலம்மா. பன்னெண்டு மணிக்கு திருமகளே திருமகளே குலமகளே. பன்னெண்டு முப்பதுக்கு ஃபேவரட் சாங் செவ்வந்தி நெஞ்சே நெஞ்சே நீங்காத பொன்னந்தினி கொஞ்சி கொஞ்சி பேசாத பொன்னந்தினி. பன்னெண்டு முப்பதுக்கு திரும இது ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிறேங்க, டக்குன்னு மறந்துட்டாங்க.
பாத்தியா?
டைட்டில் அப்பப்போ டைட்டில் மாத்திடுறாங்க சார் திடீர்னு.
ஓகே.
ஆமா, டைம் மாத்திடுறாங்க
அடேங்க அம்மா.
ஓகே.
சார், அது கொஞ்சம் கஷ்டமாயிடுது எங்களுக்கு. ஒரு மணிக்கு பிரியமான தோழி, பிரியமான தோழி, பிரியமான தோழி. ஒன்னு முப்பதுக்கு ஃபேவரட் சீரியல் பாண்டவர் இல்லம். ஆயிரக்காலம் ஆனந்த சொந்தம் பாண்டவர் இல்லம், அண்ணன் தம்பி பாசத்தின் பேர் தான் பாண்டவர் இல்லம். ரெண்டு மணிக்கு இலக்கியா. ரெண்டு முப்பதுக்கு அடடா அருவி உன் பெயர்தான் பேரருவி. மூணு மணிக்கு புது சீரியல் சார் மலர், அது தெரியல இப்பதான் வந்துச்சு, பாக்குறதுல விட்டுட்டேன், டைம் இல்ல, அதனால பழைய அதுக்கு மூணு மணிக்கு ஒளிப்போச்சு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அபியும் நானும்னு கொஞ்சம் கீழி கொஞ்சம் கீழி பேரழகு நீதானடி. ஆறு முப்பதுக்கு ஆனந்த ராகம். நெஞ்சுக்குள்ள நூறு ஆசை ஒவ்வொன்னா நானும் பேச, தாவணி கனவுக்கு இங்கே தாழ்பால் கிடையாது. ஏழு மணிக்கு ஃபேவரட் சுந்தரி சுந்தரி ஆத்தங்கர காத்தே ஆலமர கோயிலே, சுந்தரி என் பாட்டு கேட்டு தலை ஆட்டு. ஏழு முப்பதுக்கு ரொம்ப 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 ஃபேவரட் கண்ணே கண்ணே கண்ணின் மணியே நீ கேளமா, உன் முன்னே தோன்றும் தடைகளை தாண்டி முன்னேறமா. சுழலம் தாண்டி சுமை தாங்கியாய் வருகிறாள் கயல். எட்டு மணிக்கு வானத்தை போல அந்த சாமிய நான் பார்க்கல, ஓ பாசத்தில் தினம் பாக்குறேன். எட்டு வானத்தை போல. எட்டு முப்பது.
ஏய் தம்பி, நீங்க வாப்பா, இங்க வாப்பா, கீழே வாப்பா, இங்க வாப்பா. ஓகே, இப்ப அவர் சொன்னாங்கல்ல, நிகழ்ச்சி தொடங்கும் போது இவர் என்னுடைய ரசிகர்னாரு, இப்ப நான் அவருக்கு ரசிகர் ஆகிட்டேன். இப்படி ஒரு ஆளை, இப்படி ரசிகனை நான் சந்திச்சதுல வரையும் ஓகேவா, பாம்பே யாருமே ஷாக்லாம் இருக்காங்க. நம்ம பிறந்த ஊரு மயிலாடுதுறையா, கல்யாணம் ஆனது தெரியுமா அவனுக்கு அப்படின்னு. ஓகே, இப்படி ஒரு ரசிகனுக்கு ஒன்று செய்யணும் அப்படின்னா என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து உன் கூட ஆக்சுவலி டச்ல இருக்கவே விரும்புறேன், ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி. ஸோ நான் உன் நம்பர் வாங்கிக்க போறேன்.
சீரியல் கயல் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாரு. நான் கண்டிப்பா வந்து ஒரு நாள் ஸ்பாட்டுக்கு கூட்டிட்டு போய் எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன்.
எப்படி?
Thank you so much கா. துளசி அக்கா அங்கே போயிட்டாங்க Kalaignar TV க்கு, kannedhirey thondrinal. அப்புறம் பிரீத்தி மேம் வந்து பொன்னி ராணி, அதையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் இங்கே சில பேர் இன்னைக்கு பார்த்துருக்கேன், இவங்களுக்காகவே பார்க்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்த்துருக்கேன், நீங்கள் இருந்த வரையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் டைம் செட் ஆகலையா, எட்டு மணிக்கு இங்கே நான் இங்கே வந்து அங்கே ஓடுது, படிக்கணும் ஒரு பக்கம், அப்புறம் டீச்சர் ட்ரைனிங் கண்டிப்பாக படிக்கணும், அது என்னோட கடமை, என்னுடைய பொறுப்பு இல்லை.
ஓ, அது வேற ஒரு வேலை இருக்கு.
அதே மாதிரி காலேஜில் தொடர்ந்து ஃபிஃப்த் அஞ்சு செம்லேயுமே கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன். ப்ரொஃபஷன் அப்படின்றது வேற, நம்மளுடைய சொந்தம் அப்படின்றது வேற. ஸோ எனக்கு தெரியும்ல அது கண்டிப்பாக.
ஏய் தம்பி, எல்லாம் கிளியரா இருக்கான், ஒரு குழப்பம் இல்லை அவனுக்கு.
ஒரு ஸ்டேஜ் வச்சுப்பேன். காலையில காலைல ஆறு மணிக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்றேன், ஒரு மாடி வீட்டில் போய் தண்ணி ஊத்துறேன் செடிக்கெல்லாம் போய் பிளான்ஸ்க்கெல்லாம், அது ஒன்று. ஏழு மணிக்கு காலேஜ் போயிடுவேன், கிளாஸ் லீடராக ஒரு கிளாஸ் ரெஃபா எனக்கு தனி வேலைகள் இருக்கும், அந்த வேலையை பார்க்கணும். அதுக்கப்புறம் மத்தியானம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு திரும்பி ரெண்டு மணிக்கு வேலைக்கு போயிடுவேன். சீரியல் தான் ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு லைஃபோட, அது என்னன்னு தெரியல. இப்போ வைஷ்ணவிகா பேர் வந்து சீரியல்ல வாசு, சீத பேர் ஏறு பேர் வைஷ்ணவி, அம்மா பேர் பாம்பே ஞானம், சீரியல் அப்பத்தா பட்டம்மாள். ஸோ அந்த அளவுக்கு நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். அப்போ பாருங்க, அந்த அக்கா பேர் துளசி, ஸ்வேதா, அவங்க பேர் அந்த ஐஸ்வர்யா, அந்த மாதிரி தனம், அதுல ஜா ஜானு ஜா ஜானகி அக்கா, அந்த மாதிரி நாங்கள் உங்களை பத்தி பர்சனலாக கூட தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
ஒருவேளை உன் வாழ்க்கையில சீரியலே பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயம், சீரியலே உன் வாழ்க்கையில இல்ல அப்படின்னா ஆ அப்போ அப்போ உன்னை நீ என்ன பண்ணுவ?
சீரியலே பார்க்க முடியாம ஆயிடுச்சுன்னா
ஆ
கடந்து போயிடுவேன். கடந்து போறது தானேக்கா வாழ்க்கை, கடந்து போறது தானே. மாற்றம் என்றதே மாற்றம் என்பதே மாறாதது, அவ்வளவுதான்க்கா. ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருப்பேன். இது இல்லைன்னா இன்னொன்னு லைஃப் அப்படிதான்க்கா மாறிட்டே இருக்கும் வாழ்க்கை. இன்னைக்கு இவன் என் கூட இருக்கான், நாளைக்கு இன்னொருத்தன் என் கூட இருப்பான். கண்டிப்பா வாழ்க்கை மாறிட்டே இருக்கும். சீரியல் தான் வேணும் நான் நினைச்சேன்னா அங்கேயே தான் நின்னுட்டு இருக்க முடியும். என்னை தாண்டி எல்லாம் ஓடிடுவாங்க வேகமா. நான் திரும்பி பார்க்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க பின்னாடி. தெளிவா இருக்கேன்க்கா.
சார், எனக்கு ஆக்சுவலி அவங்க ரொம்ப லக்கி. சத்தியமா சொல்லணும்னா எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேன் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு பேசினதை வச்சு இவன் எந்த அளவுக்கு தெளிவா இருக்கான், எவ்வளோ பாசிட்டிவா பேசுறான், அந்த பாசிட்டிவிட்டி நான் எனக்கு எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். So I just want come and hug him.
தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா.
உங்கள் சீரியலில் வந்து என்ன லிமிடேஷன் வச்சிருக்கீங்க நான் கேட்டபோது அவங்க தான் வந்து நான் இதெல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொன்னவங்க இல்லையா? ஆனால் அப்படி சொன்ன அந்த பொண்ணு ஓடி வந்து இப்படி ஒருத்தர் இருப்பார், அவங்க வந்து அவங்களுக்கு ரசிகர்னு சொல்கிறாங்க, அவரை போல் எனக்கு ஒரு ரசிகர் வேணும்னு சொல்லி வந்து ஆற தழுவுறது இருக்குல்ல, அதுதான் மிகச்சிறந்த அன்பு.